Welcome to cricket 18 Tamil channel. இன்றைக்கான வீடியோ என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு பெரிய trade வந்து நடக்க போகுது. அது என்னென்னா, மும்பை இந்தியன்ஸ்லேருந்து suryakumar yadhav வந்து KKRக்கு போக போகிறாரு, shreyas Iyer வந்து மும்பை இந்தியன்ஸுக்கு trade ஆக போகிறாரு, இந்த trade வந்து நடக்க போகுதுன்ற மாதிரி ஒரு நியூஸ் வந்து பார்த்தீங்கன்னா போயிட்டுருக்கு. சரியா? முதல்ல என்னடா இதை நீயா எடுத்து விடுதியா, ஏதாவது அள்ளி விடுதியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா, அதெல்லாம் நான்லாம் எதுவும் அள்ளி விடலை. முதல்ல இந்த நியூஸ் எப்படி வந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்கிறேன். சரியா? ரெஃப் ஸ்போர்ட்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சைட் வந்துருக்கு. அதில் அந்த நியூஸ் வந்து பார்த்தீங்கன்னா வந்திருக்கு. அதில் இருக்கக்கூடிய ஒரு ஜேர்னலிஸ்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா அந்த விஷயத்தை வந்து சொல்லியிருக்காரு. அவர் பேர் வந்து ரோஹித் ஜுக்லன். சரியா? ஸோ அவர் தான் அந்த விஷயம் சொல்லியிருக்காரு. என்ன சொல்லியிருக்காருன்னா, அதாவது KKR வந்து suryakumar yadhav கிட்ட அந்த மாதிரி எங்கள் டீமுக்கு வாங்க, நாங்கள் உங்களுக்கு வந்து கேப்டன் சீட் தரோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அப்ரோச் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லிட்டு அந்த ரோஹித் ஜுக்லன்னு சொல்லிட்டு அந்த ஜேர்னலிஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்காரு. இது எந்த அளவுக்கு உண்மை ப்ரோ, இது இப்போ நடக்குமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா, சத்தியமாக இந்த வருஷம் நடக்கிறதுக்கு சான்ஸ் இல்லைன்னு தான் நினைக்கிறேன். ஏன்னா இந்த வருஷம் நடக்கிறது வந்து மெகா ஆக்ஷன். மெகா ஆக்ஷன்னால் கண்டிப்பாக அந்த ட்ரேடெல்லாம் வந்து எந்த டீமுமே வந்து பண்ண முடியாது, எந்த பிளேயரையும் வந்து trade பண்ணி எடுக்க முடியாது. மேபி இது வந்து 2026 IPLல சாத்தியமாக இருக்கலாம். சரியா? ஸோ அப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த trade வந்து நடக்கிறதுக்கு சான்சஸ் வந்து பார்த்திங்கன்னா இருக்குது. ஸோ அப்போ வேணாலும் வந்து பார்த்திங்கன்னா நடக்கலாம். என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். அதுக்கப்புறம் முக்கியமாக சொல்லிக்கிறேன், இந்த நியூஸை நான் ஒன்றும் கிளப்பி விடலை. இது எப்படி வந்துச்சு, எந்த ஜேர்னலிஸ்ட் சொன்னாங்கன்னு சொல்லிட்டு தெளிவாக அந்த விஷயத்தை இந்த வீடியோவில் வந்து நான் பார்த்தீங்கன்னா நான் சொல்லிட்டேன். சரி, நீங்கள் இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய கருத்து இதை பற்றி நான் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி வேறு வீடியோவில் பார்க்கலாம். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.